June மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பே என்னென்னா, ரொம்ப மாதமாக இங்கே டேரா போட்டு உட்கார்ந்து இருக்கிறார் கடகத்திலேயே. யார்? செவ்வாய். அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். அப்பாடா. அடுத்து புத பகவான் வந்து மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் இருக்கிறாங்க. பன்னெண்டில் சனி இருக்கிறாங்க. ராசி மேஷத்திலே காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி மேசத்திலே சுக்கிரன் இருக்கிறாரு. பதினொன்றில் அதாவது வந்து கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. இவங்க எல்லாமே சேர்ந்து சிம்மத்தில் கேது இப்படியாக துவங்குகிறது இந்த ஜூன் மாதம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை அள்ள போகிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாடு யோகங்கள் பிறக்க போகுது, நீங்கள் ஒவ்வொரு ராசியுமான பலன்களை பார்க்க போகிறீங்க. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் இரண்டாம் இடத்துல குரு பகவான், சூரிய பகவானும் நாலு கூடிய சூரியனும் குருவும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்கங்க. பெரும் புகழ் அடைய போகிறீங்க. பெரும் புகழ் ஒரு பிரதானமான ஒரு பெரிய நேரம் அடைய போகிறீங்க. இந்த குரு பகவானால் இந்த சூரிய பகவானால் ரெண்டு பேருமா சேர்ந்து பெரும் சொத்துக்களை தங்கம் வாங்க, ரிஷபராசி வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உலகத்தில் தங்கம் போட்டுக்கிறதே ஒரு பெரிய கௌரவம். நம்ம இந்த லக்கி பாஸ்கரில் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை உடம்பு மேலே போட்டுக்கணும். போடும்போது என்னென்ன மதிக்கிறாங்க அதான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். அது பெரிய உண்மை. ஆக்சுவலி வந்து நகை வாங்கியிருக்கேன் அர்த்தம் பாருங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லாவே வாழக்கூடாதுன்னு நினச்ச முன்னாடி நாலு நகையை வந்து போட்டுட்டு போய் வாழ்ந்து காட்டணும். அதோட வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ஆசை வந்து என்னென்னா அவங்க வயிறு எரிஞ்சு சாகட்டும். ரொம்ப பிரகாசமாக எல்லோரும் நம்ம அட்டென்ஷன் வந்து எவ்வளவு பெரிய ஆளாக ஆக ஆளாக இருந்தாலும் ஒரு அட்டென்ஷன் இந்த மாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் பார்க்கும்படியாக பொருளாதாரத்தில் உயர போகிறீங்க. கடன் எல்லாம் அடைய போகுது, நல்லது நடக்க போகுது. நான்காம் இடத்துல யார்? நம்ம கேதுவோட சேர்ந்த செவ்வாய். நான்காம் இடத்துலே செவ்வாய். செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு பன்னெண்டு கூடையவன். உங்களுக்கு பன்னெண்டு கூடைய பிரயாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும்போது நாலுங்கிற மாத்திர அம்மாவுக்கான இடம். அம்மாவுக்கு ஆபத்து ஏற்படும். நண்பர்களே, அம்மாங்கிற ஒரு பாவம் உலகத்தில் மிக உயர்ந்த பாவம். பெரிய பெரிய சன்னியாசிகள் கூட உங்களுக்கு சொல்லப்பட்ட வேதம் என்ன அப்படின்னா, சொல்லப்பட்ட கருத்து என்னன்னா, சன்னியாசம் வாங்கி ஒரு ஆண் தன் அப்பா வரும்போது அவரை நமஸ்கரிக்க தேவையில்லை. அப்பாவை சக பக்தனை போல எண்ணிக்கொண்டு அப்பாவுக்கே அருளாசி செய்யலாம் ஒரு சன்னியாசி. ஏன்னா சன்னியாசி எல்லாம் கடவுள்கள். ஆனால் எந்த ஒரு சன்னியாசிக்கு கூட அம்மாவை ஆசீர்வாதம் செய்யும் அருகதை இல்லை என் வேத சாஸ்திரம் சொல்லுகிறது. அம்மா வந்தால் எழுந்து நின்று வணங்க வேண்டும், அவர் காலில் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். அம்மாவிற்கு பயனாகத்தான் உங்களுக்கு கடைசி வரை பதவியே தவிர அம்மாவை விட உயர்ந்த சாணம் இந்த மதத்தில் இல்லை. இப்படி நம்ம சொல்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் கூட ஒரு நீதிமன்றம் இது எது இல்லைங்கிறோம்லோ அந்த மாதிரி உயர்ந்த கடவுள்னால் தாயை விட பெரிய கடவுள் யாரும் கிடையாது. வேத சாஸ்திரம் எல்லாம் தாய்க்கு கீழே தான், காலில் தான் வந்து எல்லாம். தாய் என்ன வந்து நண்பர்களே, அந்த நான்காம் இடத்துல பன்னெண்டில் கூட வரும்போது அம்மாவுக்கு உடம்பு ச சரியில்லாமல் போகிறது, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரது. உலகிலேயே எந்த வீட்டிலெல்லாம் பெண்கள் வந்து அழுகிறார்களோ, எந்த வீட்டிலெல்லாம் பெற்ற தாய் வந்து அழுகிறாங்களோ அந்த வீட்டில் பாவ காரியங்கள் சேர்கிறது என்று சாஸ்திரம் வந்து சொல்லுகிறது. அதை சாஸ்திரம் மண்ணாங்கட்டில் எல்லாம் விடுங்க. அலா பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக வேணால், அம்பானி த யாராக வேணால் இருந்து மாட்டு வண்டி பிடிச்சவன் வரைக்கும் அம்மாவை மதிக்காத நீங்கள் எவ்வளவு பெரிய மனது முதலில் உங்களை மதிக்க வேண்டும். உங்கள் மனது முதல்ல உங்களை மதிக்கணும்னா நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறேன்னு என் மனசு என்ன முதல்ல பாராட்டணும், அப்புறம்தான் பாராட்டலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடம் உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அந்த இடத்துல பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பகவான் வரும்போது என்ன ஏற்படுகிறது? மதிப்பு மரியாதை கெடுகிறது, தனப்பிராப்தி குறைகிறது. ரிஷபராசிக்காரவங்க நான்காம் இடத்திலே ஆபத்து வரும்போது என்ன ஏற்படும் என்றால் வேலைக்கே ஒரு பிரச்சனை வரும். தேவையே இல்லாமல் வேலையில் ஒரு பிரச்சனை வரும். உங்களுக்கு என்ன ஜாலியாக வந்து இருக்கீங்க, ஆனால் வந்து டியூட்டி போகிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க யாராவது சொன்னாங்கன்னா அந்த வேலையை கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. வேலையை யார் யாரையும் அனுமதிக்காதீங்க. அது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமாக ரிஷபராசிக்காரவங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் நான்கு கூடிய சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ இந்த சூரியனை இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது படிப்பில் நுழைவு தேர்வுகள், நீட்டு தேர்வு, அந்த தேர்வு இந்த தேர்வு எல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மிக உயர்ந்த பதவியை அடைவீங்க. நல்லாவே வந்து இருந்தால் குரூப் டூ எழுதினேன், திடீர்னு எழுதுனாங்க, வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் கலெக்டர் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி மாறிவிடும். எல்லோரும் சொல்லுவாங்க. சமீபத்தில் அந்த நியாயமான ஒரு இதில் சொல்லியிருக்கேன், படிக்கிறதை விட அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் கடை வச்சா பொழைச்சிக்கலாம், அதெல்லாம் கிடையாது, வேறு வேலைகள் செய்தும் பிழைச்சிக்கலாம். ஒரு அஞ்சு பேர் சொல்லுவீங்க, அதுக்கு மேலே சொல்ல முடியாது. ஆனால் படித்து முன்னுக்கு வந்தால் ஆயிரம் பேரை காட்ட முடியும். கா திருட முடியாத சொத்து படிப்பு மட்டும்தான். அந்த படிப்பு தான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய அறிவை தராரு. நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். யாருக்கெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கணும்னா அவங்களுக்குத்தான் புத்தி வந்து அதிகமாக இருக்கும். கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் எது என்பதை உங்களுக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். நம்ம அவ்வளவுதான் படிக்கிறோம்னு உங்களுக்கே தெரியும். நிறைய நிறைய தேடணும், நிறைய நிறைய படிக்கணும், நிறைய நிறைய எழுதணும். இதே கதி கடைசியாக நீங்கள் எழுதுனது எப்போன்னு நீங்களே கேட்டுங்க. யார் எழுதுகிறா? இப்போல்லாம் டைப் கூட பண்ணுறது கிடையாது, பேசுகிறாங்க, அதை அப்படியே டைப் பண்ணுறது சுத்தம். இன்னும் கொஞ்ச நாளில் மறந்துட போகிறோம். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது படிப்பு சம்மந்தப்பட்ட ஆர்வங்களை தராரு. நான் ஜெயிச்சு காட்டுறேன், மேக்ஸில் நூற்றுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி தூங்காமல் தலைக்கு தலையாணி வச்சுக்காமல் தூங்கின மாணவர்கள் நான் கண்டிருக்கேன். படிக்கணும் படிக்கணுங்கிற ஒரு தாத்பரியமாக உங்களுக்கு நடக்கும். மூன்றாம் வீட்டில் புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், முயற்சி அது கூடுகிறது. ஆனாலும் என்ன பிரச்சனைனா இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல புதன் வரும்போது ரிஷபராசிக்காரவங்க மிகுந்த ஜாக்கிரதையோடு செயல்பட வேண்டும். அம்மாவுக்கு உடல்நிலை செல்லாமல் போகும். மற்றபடி பணமோ தங்கமோ பிரச்சனை இல்லை, நிரம்ப நிரம்ப வந்து சேரும். அம்மாவை மட்டும் பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த மாதம் என்பது மிக மிக அதிர்ஷ்டங்களை தரும் மாதமாக கருதப்படுது. எப்படின்னா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நிர்ணயிக்குதே ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறாரு. சனியினுடைய மித்திரன் ராகு, சுக்கிர மித்திரன் நண்பன் ராகு சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறார். மிக சிறப்பான அதிங்களை தரப்போகிறாரு. சனி இந்த கார்னரில் மீனத்திலே குரு மீனத்திலும் இருந்து உங்களை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் ரட்சிக்க போகிறாரு. குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்து சூரியன் சேர்ந்து இருப்பதனால கிரகங்களோடு ஹச்சோடி சூரியன் அவரும் சேர்ந்திருக்கிறதுனால குரு மிக அதிக பலம் பெறாரு. ஒரு பிரபலத்துடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒளி பொருந்திய பிரகாசத்தை உண்டாக்குறாரு. மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்கு தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு. மேசத்திலிருந்து துலாத்தை பார்க்கிறாரு. காதல் காதல் திருமணம் செய்தவர்கள், பிரிந்த தம்பதியினர் இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிக சிறப்பாக இருக்க போகிறீங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்கள் தராரு. செவ்வாயோடு சேர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த இரண்டு நம் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக படிப்படியாக வந்து உயரப்போகுது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். குறி சொல்கிறது, ஜாதகம் பார்க்குறது, சாமி கேட்குறது எதுவாக இருந்தாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.